வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் அக்டோபர் 18 வரை கன்னிராசியில் சூரியன் சஞ்சாரத்தில் கடகம், சிம்மம், கன்னி ஆகிய மூணு ராசிகள் பெறும் சாதக பாதக பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். அன்பர்களே, இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக கன்னிராசியில் சூரியன் பெயர்ச்சி செப்டம்பர் 16, 2024 அன்று மதியத்திற்கு மேல் 19:29 நிமிட நேரத்திற்கு நடைபெறுகிறது. சூரியன் ஆற்றின் முக்கிய ஆதார கிரகமாக இருக்கிறார். இவர் மீதமுள்ள 8 கிரகங்களின் ஒரு முக்கிய கிரகமாக கூறப்படுகிறார். சூரியன் இல்லாமல் பொதுவாக பிரபஞ்சத்தில் எந்த உயிருக்கும் வாழ்வதற்கு சாத்தியமில்லை. இவர் ஒரு ஆண்பால் கிரகமாகவும் சிக்கலான பணிகளை கையாள்வதில் உறுதியாக இவர் இருக்கிறார். தலைமைத்துவ குணங்கள், நிர்வாக செய்வதில் நிர்வாக தன்மை கொண்டவர். இவர் ஜாதகத்தில் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான சூரியன் இருக்கும் தன்மையில் அந்த ஜாதக மக்கள் நல்லதொரு சூழ்நிலையில் அதிக பணம், உறவில் மகிழ்ச்சி, தந்தையின் போதிய ஆதரவை பெறுதல் போன்ற அனைத்து நன்மைகளையும் அனுபவிக்கிறார்கள். ஆக இந்த பதிவில் கடகம், சிம்மம், கன்னி ஆகிய மூணு ராசிகளுடைய சாதக பாதக பலன் பற்றி பார்ப்போம். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் கடகராசி மக்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு மாறுவதால் கடகராசிக்காரர்கள் கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது தங்கள் வருமானத்தை அதிகரிப்பதற்கும் குடும்ப உறவுகளை நலமுடன் வலுப்படுத்துவதற்கும் தங்கள் திறனை வளர்த்துக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்துவார். கடகராசி மக்களின் வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் அடிக்கடி பயணம் செய்வதை அதிகமாக மேற்கொள்வீர்கள். மேலும் இந்த பயணப் பணிகள் யாவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வணிகத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டம் உங்கள் முயற்சியால் அதிக லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் நீங்கள் புதிய உத்திகளையும் செயல்படுத்தி ஆதாயத்தை அறுவடை செய்வீர்கள். பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் கணிசமான செல்வத்தை குவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது மற்றும் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. தங்களின் குடும்ப உறவுகளை நீங்கள் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள் மற்றும் உங்களின் சாதாரண பயணங்கள் உங்கள் துணையுடன் சேர்ந்து நன்றாக ஒன்றாக ஒருமித்து அனுபவிக்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தங்களுடைய தேகம் உறுதியாகவும் ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு வழிவகுக்கும் வகையிலும் இருக்கிறது. தங்களுடைய மனமும் நல்லதொரு ஆரோக்கியத்துடன் மன அமைதியுடன் இருப்பீர்கள். சூழ்நிலையின் மகிழ்ச்சியை அனுபவிக்கும் சூழலில் தாங்கள் வாழ்வீர்கள்.
பரிகாரமாக கடகராசி மக்களுக்கு திங்கட்கிழமை சிவபெருமானை வணங்கி அவரது நாமத்தை தினமும் உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். அடுத்து சிம்மம். முதல் வீட்டின் அதிபதியான சூரியன் தங்கள் இரண்டாம் வீட்டிற்கு மாறும் பொழுது சிம்மராசி மக்கள் தங்களது குடும்ப வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தையும் தனத்தையும் பெருக்கி மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். பணம் சம்பாதிப்பதில் அதிக கவனம் செலுத்துவதை நீங்கள் காணலாம். உங்கள் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த காலகட்டம் உங்கள் வேலை தொடர்பான பணத்துக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொண்டு வந்து சேர்க்கும். இது நன்மை பயக்கும் மற்றும் அங்கீகாரத்தை அதிகரிக்க வழிவகுக்கும் ஒரு சூழலை கொண்டு வந்து சேர்ப்பார். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் அடைவதற்கும் புதிய தொழில் முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் இது ஒரு சாதகமான நேரமாகவும் இந்த மாதம் இருக்கும். உங்களுக்கு பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் அதிக பணத்தை குவிக்கலாம் மற்றும் சேமிக்கும் பழக்கத்தை இந்த நேரத்தில் நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தனிப்பட்ட முறையில் அளவில் உங்கள் வாழ்க்கை துணை இனிமையான அணுகுமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டிய சூழலும் இருக்கிறது. இது ஒரு நேர்மறையான முன்மாதிரியாக உங்களுக்கு அமையும். உங்கள் வாழ்க்கை நலமாக இருக்கும். இதனால் உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கன்னிராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் திடகாத்திரமாக வாழ்வீர்கள். எனினும் பரிகாரம் என்பது சூரிய பகவானை தினமும் வணங்கி வருதல் உங்களுக்கு நலமாக இருக்கும். அவரது காயத்ரி அல்லது பீஜ மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நன்மை சேர்க்கும். அடுத்து கன்னிராசி. சூரிய பகவான் கன்னிராசிக்கு 12ஆம் வீட்டில் இருந்து முதல் வீட்டுக்கு மாறுவதால் கன்னிராசி மக்கள் தங்கள் முயற்சிகளிலிருந்து குறைந்த வருமானத்தை அனுபவிக்கலாம். மற்றும் கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சில நேரங்களில் பாதுகாப்பற்றதாக அந்த உணர்வு உங்களை ஆட்கொள்ளும். தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு அறிமுகமில்லாத இடத்திற்கு நீங்கள் மாற்றப்படலாம் அல்லது ஒத்து வராத சக ஊழியருடன் நீங்கள் பணியா செய்ய வேண்டிய சூழலும் இருக்கும். இதனால் தாங்கள் மன அழுத்தத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வணிக ரீதியாக நீங்கள் கடுமையான போட்டியை எதிர்கொள்ள நேரிடும். மேலும் உங்களில் சிலர் உங்கள் தற்போதைய முயற்சியை மூட வேண்டியிருக்கும் அல்லது விட வேண்டியிருக்கலாம். பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் உங்கள் வருவாயில் குறைவதை காணலாம். போதுமான வருமானம் இல்லாமல் கவலைப்படுவீர்கள். மேலும் உங்கள் பணத்தை சேமிக்கும் திறன் உங்களால் சூழ்நிலைகளால் கட்டுப்படுத்தப்படலாம். தனிப்பட்ட அளவில் உங்கள் வாழ்க்கை துணை நீங்கள் தூரத்தை அதிகப்படுத்தி உங்களுடைய மகிழ்ச்சியை தொலைப்பீர்கள். குடும்பத்தில் தேவையற்ற சச்சரவுகள் ஏற்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் துணையின் கேள்வியை கேட்டு அனுசரணையாக நடப்பதால் உங்களுடைய குடும்பம் வாழ்வு நலமாக இருக்கும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் கால்கள் மற்றும் தொடைகளில் வலியை நீங்கள் அனுபவிக்கலாம். இது உங்கள் பாதுகாப்பின்மை உணர்வுடன் இணைக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே சூரியன் உங்கள் ராசியில் இருக்கும் நேரத்தில் சற்று சிந்தித்து செயல்படுவது நலமாக இருக்கும். எனினும் பரிகாரம் என்பது பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயில் சென்று அவரை வணங்கி வருவதும், அனுமனுடைய நாமத்தை உச்சரிப்பதும், ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரிப்பதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். முடிந்தவர்கள் முருகப்பெருமானை வணங்கி சண்முக கவசத்தை பாராயணம் செய்வது மிகவும் நல்லது. இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோரை வணங்குவோம். வணக்கம், நன்றி.